கிறிஸ்துவில் அன்பானவர்களே, இயேசு இரட்சகரின் நாமத்தில் உங்களை அன்போடு வாழ்த்துகிறேன். கர்த்தர் உங்களோடு பேசும்படி வசனங்களை வாசிக்கலாம். 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 2, 3 மற்றும் 4ஆம் வசனங்கள். உங்களிடத்தில் உள்ள தேவனுடைய மந்தையை நீங்கள் மேய்த்து கட்டாயமாய் அல்ல, மனப்பூர்வமாயும் அவலட்சணமான ஆதாயத்திற்காக அல்ல, உற்சாக மனதோடும் சுதந்திரத்தை இருமாப்பாய் ஆளுகிறவர்களாக அல்ல, மந்தைக்கு மாதிரிகளாகவும் கண்காணிப்பு செய்யுங்கள். அப்படி செய்தால் பிரதான மேய்ப்பர் வெளிப்படும் போது மகிமையுள்ள வாடாத கிரீடத்தை பெறுவீர்கள். ஆண்டவர் சொல்கிறார், ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிற ஒவ்வொருவருக்கும் ஆண்டவர் அவருடைய தாசர்களுக்கு கர்த்தர் பேசுகிறார். கர்த்தருடைய வார்த்தை விதமாய் சொல்லுகிறது, உங்களிடத்தில் உள்ள தேவனுடைய மந்தையை எப்படி மேய்க்கணுமா? நீங்கள் மேய்த்து கட்டாயமாய் அல்ல, மனப்பூர்வமாயும், ஏதோ கடமைக்கு கட்டாயத்துக்கு ஊழியம் செய்யாம மனப்பூர்வமா செய்யணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். ஆதாயத்துக்காக அல்ல, அவலட்சணமான ஆதாயம், ஆதாயங்கிறது அவலட்சணம் சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அவலட்சணமான ஆதாயத்திற்காக அல்ல, உற்சாக மனதோடு செய்யுங்கள் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அது மாத்திரமல்ல, சுதந்திரத்தை ஆண்டவர் உங்களுக்கு இந்த மந்தைகளை மேய்க்கும்படி கர்த்தர் உங்களுக்கு சுதந்திரமான அந்த ஒரு ஆசீர்வாதத்தை கொடுத்திருக்கிறார். அந்த சுதந்திரத்தை இருமாப்பாய் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்கிறார். இருமாப்பாய் ஆளுகிறவர்களாக அல்ல, மந்தைக்கு மாதிரிகளாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். கண்காணிப்பு செய்யுங்கள். அப்போ மந்தைக்கு மாதிரிகளாக நீங்க இருந்து அவர்களை கண்காணிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி. இப்போ ஆடுகள் மேய்க்கிறோம் அப்படின்னா எந்த ஆடு எங்க போகுது, என்ன பண்ணுது அப்படின்னு சொல்லி அதை பார்த்து மேய்க்க வேண்டியது ஒரு மேய்ப்பனுடைய கடமை. அதே போலதான் ஆண்டவர் சொல்லுகிறார், உங்களிடத்தில் உள்ள தேவனுடைய மந்தையை எப்படி மேய்க்கணும் அப்படின்னா ரொம்ப கண்காணிப்பா இருக்கணும் அப்படின்னு சொல்லி ஆண்டவர் சொல்லுகிறார். அப்படி செய்தால் பிரதான மேய்ப்பர் வெளிப்படும் பொழுது, பிரதான மேய்ப்பர் யாரு? நம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து. அவருடைய மந்தையை மேய்த்து கொண்டிருக்கிற நமக்கு ஆண்டவர் சொல்லுகிறார், ஆண்டவர் அவருடைய மந்தையை மேய்க்கிற உங்களுக்கு கர்த்தர் சொல்லுகிறார், பிரதான மேய்ப்பர் வரும் பொழுது, அவர் வெளிப்படும் பொழுது மகிமையுள்ள வாடாத கிரீடத்தை பெறுவீர்கள் அப்படின்னு சொல்லி. அப்போ நித்திய நித்திய காலமாய் இருக்கக்கூடிய அந்த ஜீவ கிரீடத்தை, வாடாத கிரீடத்தை நீங்கள் பெற்றுக்கொள்வீர்கள், நீங்கள் பெறுவீர்கள் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். இப்போ ஒரு காரியம் செய்யறோம் அப்படின்னா, ஒரு பிள்ளைங்க ஸ்கூல்ல படிக்குது, நல்லா படிச்சு பாஸ் பண்ணோம்னா அவங்களுக்கு என்ன பண்றாங்க, ப்ரைஸ் கொடுக்குறாங்க. இல்ல ஸ்கூலுக்கு தொடர்ந்து வராங்க, அட்டண்டன்ஸ் எல்லாம் ஃபுல் அட்டண்டன்ஸ் அப்படின்னா அவங்கள பாராட்டி ப்ரைஸ் கொடுக்குறாங்க. அதே போலதான் தேவனுடைய மந்தையை சரியாக கண்காணித்து மேய்க்கிற ஒவ்வொருவருக்கும் அவர் வாடாத ஜீவ கிரீடத்தை தருவேன் என்று ஆண்டவர் சொல்லுகிறார். நாம் ஜெபிப்போம். சர்வ வல்லமுள்ள எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இயேசப்பா, நல்ல வேளைக்காய் உமக்கு நாங்கள் நன்றி செலுத்துகிறோம் சுவாமி. ஆண்டவரே, தேவனுடைய மந்தையை மேய்க்கிறவர்கள் ஆண்டவரே கட்டாயமாய் அல்ல, மனப்பூர்வமாய் என்று சொல்லியிருக்கிறீர். அவலட்சணமான ஆதாயத்திற்காக அல்ல, மன உற்சாகத்தோடு ஆண்டவரே செய்ய வேண்டும் என்று நீர் சொல்லியிருக்கிறீர். ஆண்டவரே அப்பா உமக்கு ஸ்தோத்திரம். அப்படி பண்ணும் பொழுது ஆண்டவரே அப்பா கண்காணித்து மந்தையை மேய்த்து அதை கண்காணித்து பாதுகாக்கும் பொழுது ஆண்டவரே சரியானபடிக்கு செய்யும் பொழுது நீர் வர பிரதான மேய்ப்பராகிய நீர் வரும்போது ஆண்டவரே வாடாத ஜீவ கிரீடத்தை தருவேன் என்று சொல்லியிருக்கிறீரப்பா. ஆண்டவரே மன உற்சாகத்தோடு மனப்பூர்வமாய் ஆண்டவரே கண்காணித்து ஆண்டவரே உம்முடைய ஜீவனுள்ள ஊழியத்தை ஆண்டவரே உம்முடைய ஜீவனுள்ள மந்தையை நீர் கொடுத்த மந்தையை மேய்ப்பதற்கு கர்த்தர் நீர் அனுகிரகம் பண்ண வேண்டும் என்று சொல்லி நாங்கள் ஜெபிக்கிறோம் அப்பா. முழு இருதயத்தோடு முழு பலத்தோடு முழு ஆத்துமாவோடு கூட ஆண்டவரே நாங்கள் உம்முடைய வேலையை செய்ய தகப்பன ஒவ்வொருவருக்கும் நீர் அனுகிரகம் பண்ணும்படியாய் நாங்கள் ஜெபிக்கிறோம். தகப்பனை வாடாத ஜீவ கிரீடத்தை பெற்றுக்கொள்ளும்படிக்கு கர்த்தர் கிருபை பாராட்டுவீராக. இயேசு ரட்சகரின் நாமத்தில் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென், ஆமென். பிரியமானவர்களே, ஆண்டவருடைய ஊழியத்தை செய்கிற உங்கள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் ஆசீர்வதிப்பார். மனப்பூர்வமாயும் உற்சாகமாயும் செய்யும் பொழுது அவர் வருகையிலே பிரதான மேய்ப்பர் வரும் பொழுது வெளிப்படும் பொழுது அவர் உங்களுக்கு வாடாத ஜீவ கிரீடத்தை தர அவர் சர்வ வல்லமுள்ள தேவனாயிருக்கிறார். God bless you.